இந்த வீடியோவில் பிஎஃப்னா என்ன, இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ் என்ன, எம்ப்ளாயர் ஷேர்னா என்ன, எம்ப்ளாயி ஷேர் அப்படின்னா என்ன, இந்த எம்ப்ளாயி ஷேரை எப்போ வித்ட்ரா பண்ணலாம், இந்த எம்ப்ளாயி ஷேரை எப்போ வித்ட்ரா பண்ணலாம், இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனோட இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கம்பெனியில் இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட எம்ப்ளாயி இருந்தாங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் கண்டிப்பாக PF பிடிக்கணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் ரூல். இந்த ரூல் எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளிக்கு அவரோட ஃபியூச்சருக்காக அவர் கண்டிப்பாக சேமித்து வைக்கணும் அப்படிங்கிறத மேண்டேட்டரி ஆக்கி வச்சிருக்க ஒரு Savingscheme தான் இந்த PF ஸ்கீம். இந்த PF அக்கௌண்ட்டில் ரெண்டு விதமான ஷேர் வந்து கான்ட்ரிபியூஷன் ஆகும். ஒன்று எம்ப்ளாயி ஷேர், இன்னொன்று எம்ப்ளாயர் ஷேர். இந்த எம்ப்ளாயி ஷேர் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற தொழிலாளுடைய சம்பளத்திலிருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் அமௌண்ட்டை டெபாசிட்டாக பண்ணுவாங்க. அதே மாதிரி வேலை வாங்குற அந்த கம்பெனி டுவெல் பர்சன்டேஜ் நிதியை வந்து கான்ட்ரிபியூஷனாக கொடுக்கும். இந்த டுவெல் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கம்பெனி ரெண்டு விதமான ஸ்கீமில் டெபாசிட் பண்ணும். PF பொறுத்தவரை ரெண்டு விதமான ஸ்கீம் இருக்குது. ஒன்று E P F employee provident fund scheme, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா E P S employee pension scheme அப்படிங்கிற ரெண்டு ஸ்கீம் இருக்குது. எம்ப்ளாயிட்டேருந்து எடுக்கிற கான்ட்ரிபியூஷன் டுவெல் பர்சன்டேஜ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா EPF ஸ்கீமில் போட்டுருவாங்க. கம்பெனி பே பண்ணுற டுவெல் பர்சன்டேஜை ரெண்டாக பிரித்து போடுவாங்க. Three point six seven percentage E P F ஸ்கீம்லையும் eight point three three percentage E P S ஸ்கீம்லையும் deposit பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் PF ஆனது டெபாசிட் பண்ணப்படுது. இந்த டெபாசிட் பண்ண பணத்தை வித்ட்ரா பண்ணுறதுக்கு ரெண்டு விதமான வித்ட்ரால் இருக்குது. ஒன்று வந்து ஃபுல் வித்ட்ரா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்ஷியல் வித்ட்ரால். இந்த வித்ட்ராக்கு மூணு விதமான ஃபார்ம் யூஸ் பண்ணுறாங்க. Form thirty one, form nineteen மற்றும் Form ten C. இந்த ஃபார்ம் தேர்ட்டி ஒன் சியை பயன்படுத்தி ரெண்டு விதமான ஷேரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஷேர், இன்னொன்று எம்ப்ளாயி ஷேர். அதுக்குமே சில க்ரைட்டீரியா இருக்குது. ஃபார்ம் தேர்ட்டி ஒனை பயன்படுத்தி சில மெடிக்கல் எமர்ஜென்சிஸ்க்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் தேர்ட்டி ஒனை யூஸ் பண்ணி அந்த எம்ப்ளாயி ஷேரை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். பார்ஷியல் வித்ட்ரா தான் இதுவும். நீங்கள் ஒரு ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்க இல்லை மேரேஜ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதில் எம்ப்ளாயி ஷேர் மற்றும் எம்ப்ளாயர் ஷேர் இது ரெண்டுத்தையும் வித்ட்ரா பண்ணலாம். அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னா நீங்கள் மினிமம் செவன் இயர்ஸ் இதில் வந்து கான்ட்ரிபியூஷனில் இருக்கணும். நீங்கள் ஒரு ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கீங்க, அதை ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கும் இந்த ஃபார்ம் தேர்ட்டி ஒன் சியை பயன்படுத்தி நீங்கள் எம்ப்ளாயி ஷேர் மற்றும் எம்ப்ளாயி ஷேர் எல்லாத்தையும் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் டென் இயர்ஸ் சர்வீஸில் இருந்திருக்கணும். இது எல்லாமே தேர்ட்டி ஒன் சியோட எலிஜிபிலிட்டி. இதுக்கு நீங்கள் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஃபார்ம் நைன்டீன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ப்ளாயி ஷேர் மற்றும் எம்ப்ளாயி ஷேர் ரெண்டுத்தையும் வந்து எந்த ஒரு ஃபார்ம் இல்லாமல் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். அதுக்கு ஒரு கிரைட்டீரியா இருக்குது. என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னா உங்கள் கம்பெனிலேருந்து நீங்கள் எக்ஸிட் கொடுத்துருக்கணும், உங்கள் கம்பெனியில் அதை க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் எந்த வேலையும் போகாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் நைன்டீனை வச்சு நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு, அதாவது வந்து எம்ப்ளாயி ஷேர் மற்றும் எம்ப்ளாயர் ஷேர் இது ரெண்டுத்தையும் ஃபுல் அமௌண்ட்டை உங்களால் கிளைம் பண்ண. அடுத்து Form ten C, இது மொத்தமாக ஓவராலாக இருக்கிற எல்லா அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணுற மாதிரி, அதாவது பென்ஷன் ஸ்கீமில் இருக்கிற அமௌண்ட்டையும் சேர்த்து வித்ட்ரா பண்ணுறதுக்கான ஆப்ஷன். இந்த டென் சி கீழே நீங்கள் வந்து கிளைம் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த அக்கௌண்ட்டே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அமௌண்ட்டுமே செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு நியூ அக்கௌண்ட் மாதிரி தான் கன்சிடர் ஆகும்.